அக்கா, நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்தது பரத்துக்கு தானே.
என்னது அவனுக்கா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஐம்பது. ஜூட் வருகிறேன். ஜூட் வருகிறேன்.
அட கன்றாவியே.
ஏமா ஏமா, நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க இன்னும் பக்குவம் அடையலம்மா. குழந்தைக்கு சமமாவே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நீ குழந்தையா?
இது சும்மா. என்னையா என்ன பண்ண போற?
வேடிக்கை பாக்குறாங்களே தவிர எவ்வளவு காப்பாத்துறாங்களா?
ஏமா என்னமா புள்ள கடிச்சு வைக்கிறா?
அப்பப்ப விளையாட்டுக்கு அப்படிதாங்க செய்வா.
அங்க பாரு.
என்ன?
இப்ப பாரு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
One week later.
நீ செம கியூட்டுடா. உன்ன மாதிரி ஒருத்தன் புருஷனா கிடைக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? இவன் தான் என் புருஷன், இவன் தான் என் புருஷன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் எல்லார்கிட்டயும் பயங்கரமா பந்தா காட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு புருஷன்டா நீ.
நீ என்னடா இங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ம், என்னமோ இவளுக பொண்ணு பார்க்க வந்த மாதிரி பூ வச்சுக்கிறதும் பொட்டு வச்சுக்கிறதும் புடவை கட்டிக்கிறதும் தாளிக்கிறாளுடா. யார் வீட்லயாவது விசேஷம்னா இவளுக்கு தீபாவளி கொண்டாடுகிறாளுங்க.
போன வருஷம், இந்த வருஷம், போன வருஷம்
நோ மேரேஜ்.
இந்த வருஷம்
லவ் மேரேஜா அரேஞ்ச்ட் மேரேஜா?
No marriage.
Care இல்லாத சைக்கிள் மாதிரி மொட்டை பசங்க வாழ போறோம்னு சத்தியம் பண்ணிட்டோம்.
என்ன காத்தோட்டம் சபா,
இதுனா காத்தோட்டமாவும் இருக்கு.
தங்கச்சி குளிக்குது மாப்பிள, சாயம் வெளுக்குது. தங்கச்சி குளிக்குது, சாயம் வெளுக்குதா?
ரெண்டு கோட் பெயிண்ட் பண்ணி கொண்டா நிறுத்துவாங்க, உடனே ஜர்க் ஆயிடக்கூடாது.
சங்க தலைவர் நீங்க, உங்களை போய்
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மச்சுதுன்னு சொன்னாங்க.
முதலில் அவள் உன்னை மெட்டி போட வைப்பாள், பின்னால் முட்டி போட வைப்பாள்.
அவ என்னை ஜெட்டி போட வச்சாலும் பரவாயில்ல குருஜி.
கை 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 கை.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
வாமா மின்னல்.
ஏய், மேஜிக் காரன்டா இவன்.
வெயிட் போறாங்களா? வெயிட் தள்ள. ஆ, தூக்கி கொடு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். அப்படியே அப்படியே இப்ப விடுறா பாப்போம்.
டேய் எருமை பல்ல அடிக்கிற இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
ஒரு சின்ன ஆசைதான்.
நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன்.
இதோ நான் கையில் வைத்திருக்கிறேனே, இது என்ன?
வாய பையா.
என்ன இது?
வாய பையா.
தைரியமா இரு, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு என்ன பயம், என் சுந்தரபாண்டி இருக்கும்போது.
வேற வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க அந்த இதுல. நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு ரெண்டு பேருக்கு நீ அனுபவிந்தா போடு.
ஆ, என்னங்கடா இது, ஒரு வெள்ளை முடி எட்டி பாக்குது. ஐயோ, நமக்கு ஏஜ் ஆயி போச்சா? அடடா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு, அதுக்குள்ள வெள்ள முடியா? எந்தவித சுகத்தையும் அனுபவிக்காமலே என்னுடைய இளமையெல்லாம் வேஸ்டா போயிடுமா?
மாமாவுக்கு ரெண்டாம் தேதி கல்யாணம் இல்லடி, எல்லாரையும் ஒன்னாம் தேதி நைட்டே வந்துருங்கன்றத வாட்ஸ்அப்ல அனுப்பணும்டி. அது எப்படி இங்கிலீஷ்ல அனுப்புறது?
மன்னர் மன்னா.
Second marriage, come on first night. Second marriage, come on first night.
அட பாவி, தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
எனது கணவரின் நண்பர்களுக்கு பொன்மலர் என்னும் நான் எழுதி கொடுக்கும் உறுதி பத்திரம். நிபந்தனை எண் ஒன்று.
Rule one.
நண்பர்கள் வீட்டுக்கு வரும் வேளையில் கணவன் வீட்டில் இல்லை என்று பொய் உருட்டு உருட்ட மாட்டேன்.
அடிச்சாம்பாரியா முதல் பால்லையே சிக்ஸர்.
நிபந்தனை எண் ரெண்டு.
Rule two.
நண்பர்கள் தொலைபேசியில் கணவரை அழைக்கும் போது பின் நின்று சனியனுக்கு தொல்லை தாங்க முடியவில்லை என்று.
இது எப்படி உனக்கு தெரியும்?
I know, தெரியும் எனக்கு. I know, I know, I know.
நிபந்தனை எண் மூன்று.
Rule three.
திருமணம் முடிந்தவுடன் எனது கணவரின் நண்பர்களின் உறவுகளை துண்டிக்க மாட்டேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது, சாத்தியமே கிடையாது.
நிபந்தனை எண் நான்கு.
Rule four.
நண்பர்கள் தொலைபேசியில் அழைக்கும் போது கணவர் யார் அழைக்கிறார் என்று கேட்டால் சனியன் போன் பண்ணுது, தெண்டசோறு போன் பண்றது என்று இழிவாக கூற மாட்டேன் என்று உளமாற உறுதி மொழிகிறேன். இப்படிக்கு உங்கள்
இது சுய நினைவோடு எழுதி கொடுத்த சுத்த விக்கிரைய பத்திரமாகும்.
என்ன அது கையில் தானே போட்டு நானு
நாங்க ஃபில்ல பண்ணிட்டோம்ல, ஏன்டா சொல்லுங்கடா.
என்னடா இப்படி கிளம்பிட்டீங்க? அப்படி போயலாம் அம்மா.